ஓம் நமச்சிவாய. குருபக்தியை பற்றி நாம் மகாபாரதத்தில் படித்திருக்கிறோம். குருகுல வாசத்தில் பயின்ற மாணவர்களுக்கு குருகுல குருவின் பக்தியை பற்றி நன்கு தெரிந்திருப்பார்கள். கிரேக்க நாட்டில் உள்ள அறிஞர் அரிஸ்டாட்டில், அவர் குருகுலம் ஒன்று நடத்தி வந்தார். அங்கே பல மாணவர்கள் பயின்றனர். அப்படி ஒரு சிறுவன் ஒரு நாள் குருநாதருடன் வெளியூருக்கு பயணமானான். வழியில் ஒரு ஆறு குறுக்கிட்டது. உடனே, குருவே, முதலில் நான் ஆற்றில் இறங்கி நடக்கிறேன், நீங்கள் என்னை பின்தொடருங்கள் என்று கூறி ஆற்றில் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். அவனை தொடர்ந்து அரிஸ்டாட்டிலும் ஆற்றில் இறங்கினார். இடுப்பளவு நீரே இருந்ததால் இருவரும் சுலபமாக ஆற்றை கடந்து கரையேறினர். இருந்தாலும் அரிஸ்டாட்டிலுக்கு கோபம். குரு துரோகம் பண்ணிவிட்டாயடா நீ என்று அந்த சிறுவனிடம் சீறினார். என்ன துரோகம் குருவே? பணிவுடன் கேட்டான் சிறுவன். சீடராகிய நீ எப்போதும் எனக்கு பின்னால் தானே வர வேண்டும். நான் பதில் சொல்வதற்குள் என்னை முந்திக் கொண்டு ஆற்றில் இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டாயே என்றார் அரிஸ்டாட்டில். குருவே, ஆற்றின் ஆழம் எவ்வளவு என்று நமக்கு தெரியாது. இந்த நிலையில் நீங்கள் முதலில் ஆற்றில் இறங்கி உங்கள் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் என்ன செய்வது? என்னை போன்ற சீடர்கள் பலர் கிடைப்பார்கள். ஆனால் உங்களைப் போன்ற குரு ஒருவர் கிடைப்பது அரிது. எனவேதான் ஆற்றின் ஆழத்தையும் வெள்ளப்போக்கையும் தெரிந்து கொள்ள முதலில் நான் இறங்கி நடந்தேன். என் உயிரை விட தாங்களே எனக்கு முக்கியம் என்றான். உண்மையை அறிந்த அரிஸ்டாட்டில் அந்த சிறுவனை கட்டி அணைத்து பெருமிதம் கொண்டார். குருபக்தியில் சிறந்த இந்த சிறுவன் யார் தெரியுமா? கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டர். ஆகவே உலகளவில் மாவீரராக இருந்த பலரும் குருபக்தியினால் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மகாபாரதத்தில் ஏகலைவனை பற்றி எல்லாம் நாம் படித்திருக்கிறோம். அதை போலத்தான் எல்லா இதிகாசங்களிலும் குருபக்தியின் சிறப்பு சொல்லப்படுகிறது. ஓம் நமச்சிவாய.